வணக்கம்ங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கொள்ளு ரசம் வைக்க போகிறதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 3 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், 3 வரமிளகா எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன், 1.5 ஸ்பூனு கொள்ளு எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன், சின்ன ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், பக்கத்தில் கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக, மல்லித்தழை கொஞ்சமாக வச்சுருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக புளி எடுத்துக்கிறேங்க. இப்போ வாங்க நம்ம இதெல்லாம் பிளெண்டர் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், புளி கரைச்சாச்சு, தக்காளி அரைச்சாச்சு, பூண்டு தட்டியாச்சு, கொள்ளு பொடி பண்ணியாச்சு, எல்லாம் பொடி பண்ணிட்டு வந்துட்டோம் மிக்சியில். இப்போ வாங்க நம்ம தாளித்து விட்டுடலாமா? நல்லா நம்ம இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க தாளித்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் போட்டாச்சு. ரசத்துக்கு நிறைய எண்ணெய் சேர்க்கக்கூடாது, எண்ணெய் வெளியே பிரிஞ்சு வந்துடும். அதிகமாக எண்ணெய் தெரிஞ்சால் அப்புறம் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. கடுகு போட்டுடலாம், 2 வரமிளகா போட்டுடலாம், 2 கருவேப்பிலை போட்டுடலாம். தாளிச்சாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். கொள்ளு ரசங்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கொதி வரணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம பூண்டு ரசம், பூண்டு மிளகு ரசம் வச்சோன்னா கொதி வர தேவையில்லை, மொங்கு முறை வந்தாலே போதும். கொள்ளு ரசங்கிறதுனால நம்மளுக்கு கொதி வரணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இறக்க போகும்போது மல்லித்தழை போட்டுடலாம். பாருங்கள், அருமையான கொள்ளு ரசம் ரெடிங்க. இறக்கி வச்சு தான் நான் எப்போவுமே உப்பு போடுவேன். கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அருமையான ரசங்க. நான்வெஜ்ஜில் உள்ள ஹெல்த் இதில் இருக்காது. நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? Thank you for வாட்சிங்.